வேகமாக ஒரு சீட்டாக அரசு இது ஊட்டிக்கிறோம்.
அதே போல கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு நேரடியா போகாத சிஎம் கரூர் சம்பவத்துக்கு அதை ஏன் உடனடியா போனாரு? விசாரணை குழு ஏன் உடனடியா அமைச்சாரு? இவர் not reachable CM அப்படின்ட்டு அண்ணாமலை ஒரு காட்டமா பதிவு பண்ணியிருக்காரு.
சார், ஒரு விஷயம் இன்னொரு எதிர்கட்சிக்காரர் ஏதாவது ஒரு சொல்லிதான் இருக்கும், அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். நாம திருப்பி சொல்கிறோம் அவனுக்கு, அதாவது அதெல்லாம் பேசுகிறேன். ரெண்டாவது கேள்வியில் நீங்கள் என்ன பண்ண சில கேள்வி அவர் இவர் ஏன் போகிற அப்படின்னா, அன்றைக்கு சூழ்நிலை வேற இருந்தது, கோயிலுக்கு போகிறேன். இன்னைக்கு சூழ்நிலை 42 பேர் என்பது மிக சாதாரணமானது அல்ல, மிகப்பெரிய பிரச்சனை. உலகமே இதை பற்றி இன்னைக்கு வண்டி பேசுகிறாங்க. எந்த பத்திரிக்கை பார்த்தாலும் அதுதான் இருக்குது, எந்த நியூஸை பார்த்தாலும் அதுதான் இருக்குது. ஆக எவ்வளோ பெரிய பிரளயத்துக்கு ஏற்பட்டது. உடனே நைட்டே போயிட்டு வந்தார், அவ்வளோதான்.
திமுக.
என்ன வேணா கைது பண்ணுங்க, ஆனா எங்க கட்சிக்காரங்களை எதுவும் தொடக்கூடாது, எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு விஜய். அது வந்து டைரக்டா சேலஞ்ச் பண்ற மாதிரி இருக்கா? அது எந்த மாதிரியான உங்களோட பார்வையில?
அவருடைய ஒரு தலைவர் அவர் சொல்கிறாங்க, அவர் தக்கபடி அந்த கட்சிக்கு என்ன பேசணும் அவர் பேசுகிறார். அரெஸ்ட் பண்ணணும்னு நிலை வந்தால் அரெஸ்ட் பண்ணுவாங்க, தேவையில்லைன்னா அனாவசியமாக நாங்கள் யாரையும் அப்படி அரெஸ்ட் பண்ணுறது செய்ய மாட்டோம்.